Heart special.
அவர் அடுத்த வாரம் இதே சுண்டங்கோட்டை டிவிக்கு அனுப்பிச்சு விட்டீங்கன்னா, ஏங்க ஒரு மனிதனுக்கு எப்படி ஹார்ட் அட்டாக் வரும், அந்த ஹார்ட் அட்டாக்கை எப்படி தடுக்கலாம்னு ஒரு பேட்டி எடுத்துருவேன்னு சொன்னேன்.
நானாவது உங்ககிட்ட பேசினேன். எங்கள் அண்ணன் வந்து தான் எங்கள் அண்ணனுக்கே ஹார்ட் அட்டாக் வந்திருக்கும்டா.
சார் என்ன சார் இவ்வளோ நல்லா நல்லா பேசுவார் டாக்டர், நல்லா பயனுள்ள தகவல் கொடுத்தீங்க. ஷோ முடிய போகுது சார். ஆக்சுவலாக வந்து நம்ம சொன்னதை விட ஒரு பத்து செகண்ட் தான் இருக்குது நம்ம ஷோவில்.
இருக்கட்டும், என்ன பண்ணலான்ற இல்லை, என்ன பண்ணலான்ற நீ
அதான் தான் சொல்கிறேன் சொல்கிறேன் ஒன்றும் ஒன்றும் இல்லை, ரொம்ப பயனுள்ள தகவல் கொடுத்தீங்க. பட் இவரை பற்றி ஒரே சின்ன விஷயம் சொல்லிடுறேன்.
எதுவாக இருந்தாலும் எனக்கு சொல்கிற முதல்ல.
சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேன். Is a not only doctor.
ஆ என்ன?
இவரை டாக்டராக மட்டும் நினச்சிடாதீங்க. சொல்கிறேன் சொல்கிறேன் not only doctor, is a motivation speaker தமிழ்நாடுன்னு சொல்லலாம். இல்லை இல்லை ஆல் ஓவர் இந்தியானே சொல்லலாம். அப்படியும் சொல்ல முடியாது. ஆல் ஓவர் கண்ட்ரிஸ், பல கண்ட்ரிக்கு போய் தன்னம்பிக்கை தரக்கூடிய பேச்சு ரொம்ப சிறப்பாக பேசுறார் சார். இப்போ டாக்டர் ஷோ முடிஞ்சிருச்சு.
ஆமாம்,
இந்த டாக்டர் கோட்டை கழட்டிடுங்க. பத்து செகண்ட் இருக்கும், மூணு தன்னம்பிக்கை பஞ்சு சொல்லுங்க. ஏன்னா இவரை நான் ரொம்ப மதிப்பேன். என்னை விட வயசுல எட்டு வருஷம் மூணு மூணு மாசம் பெரியவர். இவரோட பால் டேய் கோட்டை கழட்டுப்பா, கோட்டை இல்லை சார், அது நீங்கள் போடுறீங்க, அது டாக்டர் ஷோ முடிஞ்சிருச்சு.
இல்லைங்க இருக்கட்டும், நான் தானே போட்டுன்னு இருக்கேன்.
இது த தன்னம்பிக்கை தருகிறது. ஏன்னா இவரை நான் ரொம்ப மதிப்பேன். இவரோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ கூட நான் வந்து பர்ஸில் வச்சிருக்கேன். அவ்வளோ ஏன்டா வயிற்று சோறு டக்குன்னு உட்காருப்பா. அவரை நான் மதிக்கக்கூடிய மிக சிறந்த பேச்சாளர். இவர் பேச்சை கேட்டு நிறைய பேர் திருந்திருக்காங்க. அப்படிலாம் இருக்கு. தன்னம்பிக்கை இதை வைங்க, அந்த பக்கம் வைங்க. அந்த தன்னம்பிக்கை
இருக்கட்டும் சார், என் கை நான் சுமக்கிறேன், உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை?
சொன்னா கேளுங்க சார், அப்படி வச்சுட்டு இல்லைங்க தன்னம்பிக்கை தர.
பரவாயில்ல சார், இருக்கட்டும் இருக்கட்டும்ன்ற நான்.
ஐயோ புரிஞ்சுக்க, அவர் டாக்டர் முடிஞ்சிருச்சு.
நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இருக்கட்டும் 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 இருக்கட்டும்.
இல்லைங்க டாக்டர் சார் புள்ளிக்கு சொல்ற மாதிரி நான் நிஜமா இவரை திட்ட மாட்டேன். நான் திட்டம் தான் நினச்சிக்காதீங்க. இவரை திட்ட மாட்டேன். ரொம்ப என்னை விட வயசுல பெரியவர், மரியாதை கொடுப்பேன், தன்னம்பிக்கை தர வச்சுக்கோ. யாரும் எடுக்க மாட்டாங்க. அதை தோச்ச என்னைக்கு தோச்ச?
ஆ மெடிசன் ஸ்மெல் வருங்க ஹாஸ்பிட்டல் போகும்போது அப்படிதான்.
பக்கத்துல உட்கார முடியல. மெடி என்னைக்கு தோச்ச என்னைக்கு தோச்சிங்க?
அதெல்லாம் கேட்காதீங்க, அது துவைப்புங்க.
எப்போ தோச்சு? எத்தனை மாசம் ஆகுது?
அது ஹாஸ்பிட்டல் போகும்போது வர மெடிசன் ஸ்மெல், அதுக்கு என்னென்ன பண்ண சொல்கிற?
கொம்புல வச்சு தான் எடுக்கணும் அதை.
ஆ
இல்லை நீயே ஒன்று தன்னம்பிக்கை தரக்கூடிய பேச்சு சொல்லி முடிங்க. தன்னம்பிக்கை தரக்கூடிய பேச்சு சொல்லுங்க,
யோ, நீயே பேசிக்காதீங்க, அப்படியா பேசுறது?
பேசுங்க.
கடின உழைப்பு என்பது
அதெல்லாம் இருக்குங்க. இந்த சுண்டங்கோட்டை பகுதியில் இருக்க மக்களுக்கு கடின உழைப்பு இருக்கு. அதனால தான் இங்கே இருக்கவங்களாம் சிட்டியில் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்காங்க தெரியுமா? இருக்கா இல்லையாங்க? கடின உழைப்பால் தான் இன்னைக்கு பெரிய ஆளாக இருக்காங்க. வேற விடாமுயற்சி.
விடாமுயற்சி,
இங்கே பிறந்து வளர்ந்து இவங்க தமிழ்நாடு மட்டும் இந்தியா ஃபுல்லாக இருக்காங்க. பல வெளிநாட்டில் இங்கேருந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. விடாமுயற்சி இருக்கதான் அங்கெல்லாம் போயிருக்காங்க. வேற சொல்லு.
உயரிய குறிக்கோள்.
இதுவே உயரிய குறிக்கோள். வருஷத்துக்கு ஒரு முறை கோயில் ஃபங்க்ஷன் வச்சு மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணணும். ஊர்ல எந்த ஊர்ல இருந்தாலும் இந்த ஊர்ல ஒன்னா சேராங்க. அதே உயரிய குறிக்கோள் தானங்க நமக்கு.
போடா.
சார் நம்ம கிட்ட இருக்குதே நீ சொல்லிங்கிறான் சார். நான் இதை புதுசாக சொல்லணும்னு பார்த்தா இந்த சுண்டங்கோட்டை பகுதியை பார்த்ததும் மக்கள் பார்த்ததும் அப்படி இதுவாகிட்டு தான் நினைக்கிறேன். ஸோ முடிச்சுட்டு வர்றது உங்களுக்கு போய் அப்புறமா ட்ரைனிங் கொடுக்குறேன். எதுக்கு அழற நீ? குழந்தையா நீ?
இல்லை ஏங்க டிவி சேனலில் நிகழ்ச்சின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இப்படிலாம் பேசுகிறோம் எப்படிங்க?
எதுக்கு அழற? வேட போப்பா, நீ தான் இவ்வளோ நேரம் நல்லா பேசுன, நான் சும்மா கேள்வி கேட்டதோடு சரி.
நானா
ஓகே நேயர்களே, இதுவரை நீங்கள் பார்த்து ரசித்த இந்த அற்புதமான நிகழ்ச்சி நம்மளுடைய சுண்டங்கோட்டை டிவியில் ரொம்ப அற்புதமான மருத்துவ நேரம் பார்த்தீங்க. வேறொரு வாரம், அடுத்த வாரம் வேறொரு மருத்துவரோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thank you.
ஏஞ்சிக்கணுமா?
ஆமாம், எந்திங்க போங்க, முடிஞ்சு போச்சு.
நன்றி, thank you
அதாவது என்னன்னா, ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளர் கெஸ்ட்டை பேச விடாம வெறும் பத்து இடத்துல ஆமா இல்லைன்னு சொல்ல வச்சு முடிக்கிறதுக்காக தான் இந்த கான்செப்ட் அப்படி ஒரு இதாக பண்ணோம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப அழகாக ரசிச்சிங்க. சத்தம் இல்லாமல் ரசிச்சிருக்க ஒரே வார்த்தை நம்ம கலக்க போகிற ஸ்டைலில் சொன்னோம்னா அஞ்சு அஞ்சம் பத்து. இப்படி ரசிச்சு கைத்தட்டி ரசிச்சு நம்மளோட சுண்டங்கோட்டை மக்கள் தான் கெத்து அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் மத்தி நாங்கள் திரும்பி வரோம். Thank you, thank you, thank you.
thank you.
பலத்த கைதட்டல் கொடுக்கலாம்.